வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருள் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தற்பொழுது எடப்பாடியில் கொள்முதல் செய்யப்பட்ட வாழை விலை நிலவரங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். சேலம் மாவட்டம் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பூலாம்பட்டி, குப்பனூர், மூலப்பாறை, பில்லுக்குறிச்சி, நெடுங்குளம், சிலுவம்பாளையம், கோனேரிப்பட்டி பகுதிகளில் வாழை கொள்முதல் விலை நிலவரம். கதலி வாழை ஒரு கிலோ இருபது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த மாதம் ஒரு கிலோ கதலி வாழை ஐம்பது ரூபாய் வரையில் விலை போனது. தற்போதைய விலை குறைவு விவசாயிகளை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து இது போன்ற விவசாய தகவல்கள், அரசு திட்டங்கள், மானியங்கள், இதர விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.